தற்போதைய மாநில தலைவருக்கும் முன்னாள் மாநில தலைவருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய உலக போரே நடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு போரும் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி சார் என்ன நினைக்கிறீங்க?
அந்த பவர் தன்னோட கையில் இருக்கணுங்கிற வெறி தான்.
வெரி
யாருமே வந்து ஒரு கட்சியில் இரண்டாவதாக இருக்க விரும்ப மாட்டாங்க. இது எல்லா கட்சிகளிலும் நடப்பது இயல்பு. இன்றைக்கி அதிமுக என்ன நடக்குது?
ஓகே சார்.
யாருக்கு ஆளுமை இருக்குன்னு ஒரு சர்வே வெளிவருது. நம்ம ஒரு தலைவராக இருந்துட்டு அவர் கூட நம்ம கீழே நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு பர்சனலாக அது எல்லாருக்கும் இருக்கதான் செய்யணும்.
ஓகே
அது எல்லாருக்குமே அது இருக்கும். தமிழிசை வந்து எப்படி நாம் ஜெயிச்சிடலான்ற எண்ணத்தில் அவங்க தேர்தலில் போட்டியிட்டாங்க.
இருந்தாங்க
அன்ஃபார்ச்சுனேட் அவங்க வந்து தோத்துட்டாங்க. தோத்த உடனே இப்போ திரும்பவும் கவர்னர் ஆக்குவாங்களா, இல்லை வேற எங்கன்னா ஆக்குவாங்களா, இல்லை மத்திய அமைச்சர் ஆக்குவாங்களாங்கிறது சந்தேகம். இந்த விமர்சனங்கள் சொல்ல வேண்டியது தான். ஆனால் இந்த விமர்சனங்கள் எங்கே சொல்லணும்னா அவங்க கட்சி செயற்குழுவில் இல்லை மேல்மட்டத்தில் சொல்லியிருக்கணும்.
சொல்லணும்.
இவங்க குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த ரவுடிகளை சேர்த்தது அண்ணாமலை வந்த பிறகு பல சீனியர்கள் ஓரங்கட்டப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓரங்கட்டார்கள்
இது எல்லாமே இயற்கை. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் வந்து வார் ரூம் வச்சிருக்காங்க. பிஜேபியில் அண்ணாமலை வந்த பிறகு தான் இந்த வார் ரூம் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன் bjp மீது இன்னைக்கு ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்குன்னா, எதிராளிகள் செய்வதை அண்ணாமலை பகிரங்கமாக சுட்டி காட்டுகிறார்.
சுட்டிக்காட்டு
நோட்டா கட்சி தாமரை மலரவே மலராது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினோரு சதவீதத்துக்கு மேலே ஒரு ஓட்டை வாங்கியிருக்குது. பிஜேபியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு பெரிய கட்சிகள் அவங்க வந்து இணைஞ்சு நிற்கிறாங்கன்னும் போது அது ஒரு பெரிய மாற்றம் தானே.
கட்சிகள்
இப்போ இதே அதிமுக பிஜேபியுடனோ அல்லது பாமகவுடனோ இல்லது மொத்தமாக சேர்ந்து நின்று இருந்தால், இந்த மூன்று கட்சிகள் சேர்ந்து நின்று இருந்தால நாற்பதுக்கு நாற்பதை ஜெயிச்சிருப்பாங்க. bjp ஒன்றும் நேரடியாக தமிழர்களுக்கு பெருசாக நல்லது செஞ்சுட்டாங்கலாம் ஒன்றும் bjp தமிழக மக்கள் நம்பி போவதற்கான காரணிகள் ஒன்றும் பெருசாக நாங்கள் அனுபவிக்கலைன்னு சொல்ல வரேன் நான்.
கிடையாது, எதுவும் இல்லை. ஓகே
எல்லா கட்சிகளும் நடக்கிற விஷயம் இன்றைக்கு bjp என்ற ஒரு பேசுபொருளாக இருப்பதால் இந்த பேச்சும் பேசப்படுகிறது.
நடக்கிறது. Globe three sixty நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு airport moorthy அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
ஆஹ் சார், இப்போ தேர்தல் முடிஞ்சு தேர்தலுக்கான அந்த தோல்விகளுக்கான ஆலோசனை கூட்டம் அப்படி நடத்துவாங்கல்ல சார், ஒவ்வொரு கட்சியில இருந்தே இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துவாங்க. அதிமுகல இருந்தும் ஆலோசனை கூட்டம் நடத்தி தான் எடப்பாடி வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. இப்போ இந்த பிஜேபியோட இந்த ஆலோசனை கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி பிஜேபியோட தலைமை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோல்விக்கான காரணங்களை வந்து சொல்ல சொல்லி மாநில தலைவருக்கு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு முன்னாடி இப்போ தற்போதைய மாநில தலைவருக்கும் முன்னாள் மாநில தலைவருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய உலக போரே நடந்துட்டு இருக்க மாதிரி ஒரு போரும் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி சார் என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இருந்த தலைவர், முன்னாள் தலைவர், அவங்கள ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
ம்
இவங்க ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம கண்ணாமண்ணான்னு அவங்கள கேலி கிண்டல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்வாய்ப்பாக அவங்க வந்து கவர்னராக போய் ஒரு ரெண்டு ஸ்டேட்டை பார்த்தாங்க, வந்தாங்க.
ம் ஓகே
இப்போ இடையில என்ன பர்சனலாக கேட்டால், ஒரு கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இல்லை அதை புறந்தள்ளி விட்டு தேர்தலில் வந்து நின்று ஜெயிக்கணுன்ற எண்ணம் வந்ததே சற்று தவறுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம் ஓ! Okay sir.
ஆமாம், அது ஏன்னா கவர்னர் பதவிங்கிறது ஒரு ஹானரபிள் போஸ்ட்டு.
ம்.
இங்கே வந்து அரசியலுங்கிறது ஒரு சாக்கடை. இதில் வந்து நீ நான் வா போ, ஆளை வச்சு கொலை பண்ணுறது, ஆளை வச்சு அடிக்கிறது, கட்சியை கலைக்கிறது, வந்து அதை பண்ணுறது இதை பண்ணுறது, அந்த மாதிரி தில்லாலங்கடி வேலைலாம் அரசியலில் செஞ்சால் தான் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும்.
ஓகே.
நீங்கள் அண்ணாதுரை மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தார். அண்ணாதுரை திமுகவை வழிநடத்திய போது அண்ணாதுரை அவர்களுக்கு அடுத்தபடியாக நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார்.
ம்.
தம்பி வா தலைமை ஏற்கவா என்று அண்ணாவால் அழைக்கப்பட்டவர் நாவலர் நெடுஞ்செழியன்.
ரஜினி.
ஒரு பெரிய கம்யூனிட்டியை சேர்ந்தவரும் கூடன்னு வச்சுங்க.
ம்.
ஆனால் நாவலர் நெடுஞ்செழியன் ஒரு ஐம்பெரும் தலைவர்கள்லாம் இருக்கிற பொழுது கருணாநிதி என்கிற பெயர் ஒரு பேச்சாளர் பட்டியலில் இருந்தது.
ம். ஓகே. ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபதுக்கு மேலே இருந்தது அந்த பேச்சாளர் பட்டியலில்.
இருந்தது.
பேச்சாளர் பட்டியலில் என்னது, இன்றைக்கி இருக்கிற
பிரச்சார கூட்டத்துல போய் பேசுவாங்க. அப்படிதானே சார்?
இன்றைக்கி இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியும் இல்லை, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தரம் தாழ்ந்து பேசுகிறாரு.
ஓ! ஓ! அப்படி.
இப்போ இப்போ நம்ம நாஞ்சில் சம்பத்லாம் இருக்காங்களா, அவங்களாம் பேச்சாளர் தானே.
ஓகே, ஓகே. ம், ம்.
வெற்றி கொண்டான் இல்லை யோனி இந்த மாதிரிலாம் பேச்சாளர்.
லியோனி இந்த மாரி வச்சுக்கலாம். ஆ ஓகே சார். ஆ.
இவங்களுக்கு என்னென்னா ஒரு கூட்டத்துக்கு அழைக்கிற போது இவ்வளோ காசு, சாப்பாடு, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வந்து கொஞ்சம் பேசிட்டு போங்க அப்படின்னும் போது தான் அது தலைமை கழகத்தில் பணத்தை கட்டி தான் இவங்களை கூப்பிடணும்.
ம்.
இதுதான் நடைமுறையில் இன்ன வரைக்கும் இருக்கிறது.
ஓகே.
அப்படி ஒரு பேச்சாளராக இருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு மைக்ராஸ்கோப் கம்யூனிட்டியாக இருந்தவர் எப்படி வந்து பிற்காலத்தில் திமுகவை கைப்பற்றினார் அப்படின்னா அதுதான் அரசியல்.
ம். அரசியல்.
யாருமே வந்து ஒரு கட்சியில் இரண்டாவதாக இருக்க விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, நாம் வந்து முன்னணியில் இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க, தலைமையில் இருக்கணும் தான் பார்ப்பாங்க.
ஓகே. ம். ம்.
அப்படி இருக்கிற பொழுது இது எல்லா கட்சிகளிலும் நடப்பது இயல்பு. இன்றைக்கி அதிமுகவில் என்ன நடக்குது?
Okay sir.
என்ன பெரிய கொள்கை முரண்பாடு? ஓபிஎஸ் ஓபிஎஸ் என்ன, ஓபிஎஸோட கட்சியா அது?
இல்ல.
ஏதோ ஒரு ஒரு லக்கில் நீ வந்து சிஎம் ஆவதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
ஏன் ரெண்டு பேரும் பேசின்னு போக வேண்டியது தானே? ஏன் அவனுக்கு நான் மட்டமா இவனுக்கு நான் மட்டமான்னு ஆட்சி அதிகாரம் அந்த பவர் தன்னோட கையில் இருக்கணுங்கிற வெறி தான் அது.
எண்ணம். ஓகே. ஆ.
என்னன்றதே வெறி தான்.
வெறி. ஆ ஓகே.
அதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் போனாங்க.
ம்.
அதாவது புரட்சி தலைவி எம்ஜிஆரால் இல்லை எம்ஜிஆரால் புரட்சி தலைவியால் பாதுகாக்கப்பட்ட இந்த ரெட்டை சின்னமே போனாலும் பரவாயில்ல, எனக்கு ரெண்டு கண்ணு போனால் கூட பரவாயில்லைங்க, எதிராளிக்கு ஒரு கண்ணு போகணுங்க அப்படின்ற நிலையில் எல்லாம் வந்து கட்சிகள் நடக்கிறத பார்க்குறோம்.
போணும். ம்.
இன்றைக்கி வந்து எல்லா மாநிலங்களிலும் bjp கட்சிகளை உடைக்குது. அப்போ ஒரு கட்சி, ஏங்க சொந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரெண்டு கட்சியாக வரான்ல, அண்ணனுக்கு எதிராக, ஆமாம் அண்ணனுக்கு எதிராக நிற்கிறாங்கல்ல மகாராஷ்டிராவில்.
ஆமா. ஏக்நாத் ஷிண்டேவும் அவரோட தம்பி. நிக்கிறாரு. ஆமா.
இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் இதே அண்ணன் தம்பி பிரச்சனை எப்படி நடந்தது, மாமா மச்சான் பிரச்சனை எப்படி நடந்தது, ஒரு மூன்று பேர் உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனை நடந்தது இல்லை.
ம். ஆமா சார்.
இப்போ இன்று வரை இப்போ வந்து திமுக முதன்மை குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களோடு எல்லாரும் ஒத்து போகிறாங்களா? அவங்களுக்குள்ள வந்து முரண்பாடு இருக்குது.
இருக்கு.
இப்போ திமுகவில் வந்து அவங்க இவங்க என்ன சொல்லுவாங்க, அணி என்ன மாட்டாங்க, அவர் கனிமொழி ஆதரவாளர், அவர் வந்து உதயநிதி ஆதரவாளர், இவங்க வந்து நடுநிலையாக இருக்கிறவங்க, இவங்க சீனியருங்க அப்படின்னு ஒரு செட்டப் இருக்க தானே செய்யுது.
ம். ம். ஆமா சார்.
ஒவ்வொரு ஒருத்தரும் குடும்பத்தில் போய் ஒவ்வொருத்தரை பிடிச்சிக்கின்னு வந்து அவங்க குடும்பத்துக்கு வேண்டியவங்க, அவங்க அந்த அம்மாவுக்கு வேண்டியவங்க, அவர் அந்த ஐயாவுக்கு வேண்டியவர், அவர் மச்சினருக்கு வேண்டியவர், மாமனுக்கு வேண்டியவர் அப்படின்னு இங்கே பல்வேறு குழுக்களாக அணியாக இருக்கிறாங்க இல்லையா?
திமுகக்குள்ளேயே இருக்கிறாங்க. ம்.
எல்லா கட்சியிலும் அது இயல்பாக இருக்கும்.
இரு Okay sir.
இப்போ நீங்கள் நம்ம விடுதலை சிறுத்தைகளில் சூனாம்பேடுன்னு ஒரு ஊர், இங்கே நம்ம ச மகாபலிபுரம் பக்கத்தில் சூனாம்பேடுன்னு ஒரு ஊர்.
ம். ஓகே.
அந்த ஊரில் நாங்கள் தான் போய் இயக்கம் கட்டினோம்.
ஓகே.
அப்போது எல்லாம் சின்ன பசங்க. அப்போ ஒரு ஒரு அக்கா ஒரு அக்கா தம்பி, ஒரே வயிற்றில் பிறந்தவங்களோட பிள்ளைங்க ரெண்டு பேர்.
ம். ம்.
ஒருத்தர் காலேஜ் படிக்கிறாரு, ஒருத்தர் வந்து டிப்ளமோ படிச்சிருந்தார் பாலிடெக்னிக்கில்.
ம்.
அப்புறம் கட்சியை கன்வின்ஸ் பண்ணி கட்சிக்கு கூட்டு வந்து விடுதலை சிறுத்தையில் ரெண்டு பேரும் இணையிறாங்க.
ம்.
அப்போது சூனாம்பேடு அப்படின்ற கிராமம் வந்து அந்த சுற்று வட்டார பகுதிகள் வந்து ரொம்ப அட்ராசிட்டி உள்ள ஊர்.
ஓகே. ம்.
இந்த ஊரில் இளைஞர்கள் வந்து காட்டுத்தனமாக இருப்பான். ஒரு ஆள் பத்து பேர் அடிப்பான், அடங்க மாட்டானுவான்.
ஓகே. ஓ!
அப்போது அந்த சூனாம்பேடுனால அந்த சுற்று வட்டார பகுதியில் அலறும். எதனா ஒரு பிரச்சனைனா சூனாம்பேடுக்காரனுங்க வந்து தலையிட்டாங்கன்னா, ஏய் எப்பா அவனுக்கு மோசமானவனுப்பா, அவனுக்கு எதுக்கும் அஞ்ச மாட்டானுவா அப்படின்ற மாதிரி ஒரு நிலை இருந்ததுங்க.
ம்.
ஒரு இயக்கம் போச்சுங்க. இயக்கம் போய் சொந்த தாய் மாமன் பிள்ளைங்களை ரெண்டு பேரும் பிரிச்சுது.
ஓகே.
நேர் எதிராக மாறிட்டாங்க, ரெண்டு குரூப்பாக மாறி.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது பேர் செத்துருப்பாங்க.
ஓ! ஒரே குடும்பமா இருந்தவங்க இயக்கத்துல பிரிஞ்சு குடும்ப தகராறாகி அது வெட்டுக்குத்தா மாறிடுச்சு.
ம் குடும்ப தகராறு, கட்சி தகராறு தான்.
கட்சி தகராறு. ஓகே. ம்.
அப்போது உறவுகள், அண்ணன் தம்பி உறவு, மாமா மச்சான் உறவு, தாய் மாமன் பிள்ளைங்க உறவு எல்லாமே தாண்டி இயக்கம் பொறுப்பு அப்படின்ற போது ஆயிடுச்சு.
பொறுப்பு. ஓகே.
உங்களுக்கு அந்த இயக்கமும் அதை கேட்டுக்கல, அதுதான் அதில்
யாருக்காக இந்த பிரச்சனை நடந்ததோ அந்த இயக்கமே ஒண்ணும் கேட்டுக்கல.
அந்த இயக்கமும் கூப்பிட்டு, ஏய் என்னையா நீங்கள் தாய் மாமன் பிள்ளைங்க தானே, உங்களுக்கு இல்லை என்னையா பிரச்சனை, என்னடா இது, இந்த ஊரே வந்து உங்களுக்கு இந்த ஊரை பார்த்து பயந்தது, இந்த சூனாம்பேடுன்ற கிராமம் தான் சுற்று வட்டார எஸ்சி பகுதிகளுக்கு பாதுகாப்பான ஊர்.
ம். ம். ம்.
ஏ எங்கள் சொந்தக்காரங்க சூனாம்பேட்டில் இருக்கிறாங்க நான் சொல்கிறேன் இரு அப்படின்னாலாம் பயப்படுவாங்க.
ம். பயந்து ஓகே. ம்.
அப்படி இருந்தது இன்றைக்கி இப்படி ஆகிப்போச்சுன்னு அந்த இயக்கம் அதை வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசி, என்ன பெரிய என்ன இந்தியா பாகிஸ்தானா இவங்க, அதே அவங்க ரெண்டு பேருமே பேசிங்கன்னு கள்ள உறவு வைத்துக்கிறதா சொல்கிறாங்கன்னு வச்சுங்க.
ம். கண்டுக்கல. <laughs>
அப்படி இருக்கிற போது அதை கூப்பிட்டு பேசி ஒழுங்காக இருக்குப்பான்னு சொல்லணும். ஆனால் இயக்கம் என்ன நினைக்குது, இவன் வந்து அவங்களோட முரண் பண்ணுறானா, ஒரு நிகழ்ச்சி வந்துன்னா இவன் ஒரு இருபது பேனர் வைக்கிறானா, ஏய் அவன் இருபது வச்சுட்டானா, நம்ம ஒரு வீடு அவர் முப்பது அப்படின்னு அவன் வைக்கிறானா, ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் இருபது பேனரு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தால் ஐம்பது பேனர், ஐம்பது இடங்களில் என்னோடய முகம் இருக்குது, ஐம்பது இடங்களில் கட்சியோட பேர் இருக்குது, அவ்வளோதான் கட்சிக்கு வேண்டியது.
ஓகே. ஐம்பது பேனர்.
இப்படி தான் நடைமுறை, வெளிப்படையான நடைமுறை இதுதான்.
ஓகே சார்.
அப்படி இருக்க சூழ்நிலை இன்றைக்கி வந்து தமிழிசை வந்து எப்படியும் நாம் ஜெயிச்சிடலான்ற எண்ணத்தில் அவங்க தேர்தலில் போட்டியிட்டாங்க.
இருந்தாங்க.
அன்ஃபார்ச்சுனேட் அவங்க வந்து தோத்துட்டாங்க. தோத்த உடனே இப்போ திரும்பவும் கவர்னர் ஆக்குவாங்களா, இல்லை வேற எங்கன்னா ஆக்குவாங்களா, இல்லை மத்திய அமைச்சர் ஆக்குவாங்களாங்கிறது சந்தேகம் தான்.
ஓகே.
ஏற்கனவே இப்போ வந்து வட மாநிலங்களில் எல்லாமே அந்த மேல் சபை எம்பிக்கான ஃபில் எல்லாமே ஃபில் ஆகி போச்சு.
இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. ம்.
அப்போ எப்படி இருந்தாலும் இங்கே தான் குப்பை கொட்டி ஆகணும், இங்கே தான் இருந்தாகணும். அப்படிங்கிற போது நம்ம ஒரு தலைவராக இருந்துட்டு ஒரு அரசியலில் இப்போ அண்ணாமலையோட அரசியல் அனுபவங்கிறது ஒரு நாலு மூணு நாலு வருஷம் தானே, அவர் கூட நம்ம கீழே நிற்கிறதா அப்படிங்கிற ஒரு பர்சனலாக அது எல்லாருக்கும் இருக்கதான் செய்யணும்.
ஆமா. ஓகே.
அதை தப்புன்னு சொல்ல வரல, சரின்னு சொல்ல வரல, எல்லாருக்குமே அது இருக்கும்.
சரி. ம்.
அந்த நிலையில் பொதுவாக இன்றைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக செஞ்சுருக்காரா? உண்மையில் சிறப்பாக செஞ்சுருக்கார். அந்த என் மண் என் மக்கள் அந்த பாத யாத்திரை இருக்கு, அது அண்ணாமலை தலைமையேற்று மற்றவர்களால் ஒருங்கிணைந்து நடத்தப்பட்டது.
பாத யாத்திரையா இருக்கட்டும். ம்.
அண்ணாமலை மட்டும் அந்த கிரீட்டை கொண்டு போக முடியாது. பட் அது எஃபர்ட் இதில் அந்த யாத்திரையில் அதிக எஃபர்ட் பண்ணது யாருன்னா அண்ணாமலை.
அண்ணாமலை.
மற்றவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் அது நடந்துருச்சா?
இல்லை.
அப்படிலாம் இல்லை. பட் அந்த கிரெடிட் கோஸ் டு அண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
அப்போது இதுவரை கடந்த காலங்களில் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் ஆளுங்கட்சிகள் செய்கிற தவறை கடந்த கால bjp சுட்டி காட்டியதை விட நேர் எதிராக அண்ணாமலை அவர்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்ல விஷயமா பண்ணுறாரு, சூப்பராக இருந்தது.
கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அத சொல்றாரு.
ஆமாம், அப்போது எல்லா இடங்களிலும் bjp பேசப்படுகிறது.
ம். ஓகே.
ஏய் நீ ரவுடினா நானும் ரவுடி தானே, என்னடா இப்போ அப்படின்ற லெவலுக்கு இறங்கி நின்று செய்கிற அளவுக்கு அண்ணாமலை வந்துட்டார்.
ம். இறங்கிட்டு. ம்.
அவங்க எந்த அளவுக்கு இறங்குறாங்களோ அந்த அளவுக்கு இவரும் இறங்குகிற நிலைக்கு வந்துட்டார்.
ம்.
அப்படிங்கிற போது பொதுவாக கட்சிக்கு வந்துங்க இந்த ஐட்டங்காரன் வாங்க ரவுடிகள், அவங்க ஒரு பாதுகாப்பு.
ம்.
இன்றைக்கி திமுகவில் ரவுடி இல்லையா, அதிமுகவில் இல்லையா, இந்த சாராய வித்தவன், விபச்சாரம் பண்ணவன், யாரெல்லாம் ரெண்டாம் நம்பர் பண்ணுறானோ அவங்கெல்லாம் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க.
ம். ம். இருக்காங்க. ஓகே.
ஏன்னா அவன் தான் தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். சார் என்ன பொறுப்பு கொடுத்து நான் இவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ஓகே.
மற்றவங்களாம் நினைப்பான், ஏதோ பொறுப்பு கொடுத்தா எங்கன்னா பொறுக்கிதுங்களா, அதை வாங்கலாம் இது வாங்கலாம், ஏதாவது அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்பா, ஒரு ந நம்ம வேண்டியவங்களுக்கும் நல்லது செய்யலாம்பான்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் தலைவரை நீ மட்டும் எனக்கு கொடுத்து பாரு, உன் மூஞ்ச ஆயிரம் நூறு இடத்துல வைக்கிறேன் பார், ஈசிஆர் முழுக்க உன் போஸ்டராக இருக்கும் பார், ஓஎம்ஆர் முழுக்க உன் போஸ்டராக இருக்கும் பார், அடிச்சு கலக்கி தூக்கிறேன் பார் அப்படின்னு யார் சொல்லுவா?
ம்.
இவன் சொல்லுவான்.
இந்த ரெண்டாம் நம்பர் வியாபாரம் பண்றவங்க.
ரெண்டாம் நம்பர் வியாபாரம் பண்ணுறவங்க செய்வாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும்.
ம்.
அப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவான், எப்பா என்னப்பா நம்ம ஓரளவுக்கு நல்லா சம்பாரிச்சிட்டோம் போயிட்டோம் வந்துட்டோம், திரும்பவும் போலீஸ் டார்ச்சர் பண்ணுது, நம்ம ஏதாவது திருந்தி வாழ்றேன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கிட்ட கொடுத்துட்டு ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டு அப்படியே காலத்தை கொட்டிடலாம்.
ம். <chuckles>
ஆனால் அப்படியும் சில பேர் திருந்தியும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒருத்தர் சமூக விரோதியாக இருக்கிறான், இல்லை ஒருத்தர் ரவுடியாக இருக்கிறான்னா அவனை அப்படியே விட்டுற முடியாதுல்ல.
கரெக்ட்.
அவன் வந்து விரும்பி ஒரு கட்சிக்கு வரான், இல்லை அவன் சுயநலத்துக்காக ஒரு கட்சிக்கு வரான்னா அவனை சேர்ப்பது இயல்பு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு நீங்கள் ஒரு எழுதப்படாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நம்ம எல்லாரும் எல்லா விஷயங்களிலும் போய் வெளியில் சொல்ல முடியாது. சில விஷயங்கள் வந்து ஊருக்குள்ளே பேசி முடிக்கப்படும், சிலர் குடும்பத்துக்குள்ளே பேசி முடிக்கப்படும், சிலது தெருக்குள்ளே பேசி முடிக்கப்படும்ல.
ம்.
அப்போது ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்று நாடுறான்.
ம்.
போலீஸ் எல்லாருக்கும் சாதகமாக செஞ்சிடாதுல்ல, எல்லாருக்கும் நியாயப்படி செஞ்சிடாதுல்ல. அப்போ தனக்கான தேவை ஒரு அர்ஜென்ட்டுன்னும் போது பக்கத்தில் இவர் இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த அண்ணன்கிட்ட சொன்னால் அந்த அண்ணன் சொன்னார்னா அவர் கேட்பார் அப்படின்றது ஒரு இயல்பாக இருக்குது.
சரி, ஓகே. ம்
அப்படி இருக்கிற போது இங்கே வந்து நிறைய அந்த மாதிரியான நபர்களை அண்ணாமலை வந்த பிறகு கட்சிக்கு வராங்க. அதுக்கு முன்னாடியும் இருந்தாங்க, கொஞ்சம் நிறைய பேர் வந்தாங்க. இதை வந்து இங்கே இருக்கிற திமுக ஊடகங்கள் பெருசாக்கிச்சு.
ஓகே. இந்த குற்ற பின்னணியில இருக்கிறவங்க பிஜேபியில நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றது தமிழிசை ஸ்டேட்மெண்டாவும் இருக்கு சார்.
ஏன்? ஆமாம்,
அது
அதுதாங்க. இப்போ இன்னமும் இவனுங்க கட்சியில் எல்லாருமே வந்து வள்ளலார் வழியில் வந்த வாடிய பொழுதை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்கிற மாதிரி கொள்கையில் உள்ளவங்களாம் இவங்க.
ஆ
ஏங்க, அதாவது யாருக்கு ஆளுமை இருக்குன்னு ஒரு சர்வே வெளிவருது.
ம்
இப்போ ரெண்டு பங்காளிக்குள் சண்டை வருதுன்னு வச்சுங்க, ரெண்டு பங்காளி குடும்பங்கள் அடிச்சுக்கும், இதில் யாராவது ஒரு பங்காளிக்கு பாதிப்பு வரும்.
ம்
அப்போது ரெண்டு பேருக்குமான சர்வேயில் யாரோ சம்மந்தமே இல்லாத மூணு பேர் செத்தான் பாருங்க. இது எவ்வளோ பெரிய வன்முறை.
கரெக்ட்.
ஒருத்தன் கட்சிக்காரரை கொல்றாங்க, கட்சிக்காரர் பொண்டாட்டி சாட்சி சொல்ல மறுக்கிறாள், தம்பி நான் வாபஸ் வா வாபஸ் கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்ல வைக்கிறாங்களே.
வாமா.
இப்போ இதெல்லாம் என்ன வகையில், இதுக்கெல்லாம் எது தேவைப்படுது? இப்போ திமுகவில் நம்ம அழகிரி இருந்தார், அவர் வந்து ரொம்ப நல்லவர், எல்லாரும் அனவரிப்பார், கட்சிக்காரர்களை வந்து உயிராக பார்ப்பார்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அவரை சுற்றி இருந்தது ஒரு செட்டு எப்படி இருந்தது? அப்போது இது வந்து அரசியலை தவிர்க்க முடியாது. அப்படி வந்தவங்களை வந்து சேர்த்துக்கினாங்கன்னு வச்சுங்க.
ம்
அப்போது அதை வந்து இன்றைக்கி வந்து இவங்க வெளியில் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை இந்த விமர்சனங்கள் சொல்ல வேண்டியது தான். ஆனால் இந்த விமர்சனங்கள் எங்கே சொல்லணும்னா அவங்க கட்சி செயற்குழுவில் இல்லை மேல்மட்டத்தில் சொல்லியிருக்கணும்.
சொல்லணும்.
அப்போது இன்றைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு திமுகவை எதிர்க்கிற நிலையில் இருக்கிற அண்ணாமலையை, அண்ணாமலை மீது குறை இருந்தாலும் அவர் செயல்பாடுகளில் வந்து திருப்தி இல்லைனாலும் அதை பொது வழியில் பேசுகிற போது பற்றியா அண்ணாமலைக்கு இவ்வளவு எதிர்ப்பு இருக்குது, அண்ணாமலை என்னென்ன மாதிரிலாம் செஞ்சுருக்காரு அப்படின்னு இன்றைக்கு எதிர்முகாமில் உள்ளவர்கள் அதை பயன்படுத்தி கொள்கிற நிலைக்கு வந்துடுச்சு.
எதிர்ப்பு
இவங்க குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த ரவுடிகளை சேர்த்தது அண்ணாமலை வந்த பிறகு பல சீனியர்கள் ஓரங்கட்டப்பட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓலம்பட்டார்கள்.
இது எல்லாமே இயற்கை, எல்லா
அதுல அவங்களும் ஒருத்தர்ன்றதை தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க.
ஆமாம் இது எல்லா கட்சிகளும் இருக்கும்.
ம்
இதில் கூடுதலாக இன்னொரு விஷயத்தை அவங்க சொன்னாங்க. அதாவது பொதுவாகவே இன்றைக்கு வந்துங்க இந்த ஐடி விங்குன்ற பேரில் நம்ம கட்சி என்ன பண்ணுச்சு போச்சு வந்ததுன்னு சொல்கிறதை விட எதிராளிகள் எங்கே தவறு பண்ணிட்டான், எங்கே வார்த்தையை விட்டுட்டான், அதை வந்து பூஸ்டப் பண்ணி டெவலப் பண்ணி அவன் மீது அவதூறு பண்ணணும்.
பண்றாங்க.
இப்போ நமக்கு வேண்டாதவங்க ஏதாவது ஒரு ஒரு இன்டர்வியூ தராங்கன்னா அது கீழே போய் ஒரு அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடணும்.
கமெண்ட்.
அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் இப்போ இவங்களுக்கு இருக்குது. அதில் வந்து அவங்கள் பாதிக்கப்பட்டதாக அவர்கள் உணர்கிறார்கள்.
Okay sir.
இதுவும் பொது வழியில் பேசுகிற விஷயம் இல்லை. இன்றைக்கி எல்லா கட்சிகளும் வந்து வார் ரூம் வச்சுருக்காங்க. பிஜேபியில் அண்ணாமலை வந்த பிறகு தான் அந்த வார் ரூம் வந்ததாக சொல்லப்படுகிறது. அது வந்து பல விஷயங்களில் வந்து இன்றைக்கி வந்துங்க மக்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்கிற நியூஸை பார்க்குறாங்களோ இல்லையோ, ஒரு நிமிடம் கேப் கிடச்சா கூட சும்மா ஒரு கூகுளில் தட்டி இன்றைக்கி என்ன வந்துருக்குது, யூடியூப்பில் என்ன வந்துருக்குது அப்படின்னு அப்டேட் ஆகுறாங்க மக்கள், பெரும்பாலான மக்கள்.
ம். என்ன வந்திருக்கு?
அப்படி இருக்கிற போது இந்த மாதிரியான மீம்ஸுகள் போடுவது, இல்லை எதிர்கட்சிகளை தாக்குவது, அண்ணா அண்ணாமலை பேசியதை வெளியே சொல்வது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிடுது.
ஏற்படுத்தும்.
ஏன்னா நான் பல இடங்களில் சொல்வேன், bjp ஒன்றும் நேரடியாக தமிழர்களுக்கு பெருசாக நல்லது செஞ்சுட்டாங்கலாம் ஒன்றும் ப்ரூவன் எதுவும் இங்கே இல்லை இது வரைக்கும்.
கிடையாது.
இப்போது நாலு எம்ஏ எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஒரு தடவை பஞ்சமி நிலத்தை பற்றி வானதி சீனிவாசன் பேசுனாங்க. மற்ற மூணு பேர் என்ன பேசுனாங்க ஏதுன்னு கூட நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. தமிழக நலன் சார்ந்து என்ன பேசுனாங்கன்னு தெரியல.
நல்லதும் செய்யல, கெட்டதும் செய்யல.
ஆமாம், இல்லை அதாவது bjp தமிழக மக்கள் நம்பி போவதற்கான காரணிகள் ஒன்றும் பெருசாக நாங்கள் அனுபவிக்கலைன்னு சொல்ல வரேன் நான்.
ஒரு மாதிரி நடுநிலையா இருந்திருக்கிறாங்க. ஓகே. எதுவும் இல்ல. ஓகே சார். ம்.
மக்கள் அனுபவிக்கலை. ஆனால் ஏன் bjp மீது இன்னைக்கு ஒரு பெரிய தா தாக்கம் ஏற்பட்டிருக்குன்னா, எதிராளிகள் செய்வதை அண்ணாமலை பகிரங்கமாக சுட்டி காட்டுகிறார்.
சுட்டி காட்டுறேன்.
அப்போது அண்ணாமலை வருகிற போது ஓரளவுக்கு இது சரியாக இருக்கும் போல தோணுது. அண்ணாமலை bjp வருகிற போது இவர்கள் சரியான ஒரு ஆட்சியை கொடுக்கலாம்.
ம்.
ஏற்கனவே மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. அப்போது இந்த கட்சியின் பிரதிநிதிகள் தமிழகத்தில் ஆளுகிற போதோ இல்லை பிரதிநிதிகளாக இருக்கிற பொழுது தமிழகத்துக்கு பல நன்மைகள் வரலாம்னு மக்கள் நினைக்கிறாங்க.
வரலாம். கரெக்ட்.
ஆமாம்மா சரிதான்பா, இவங்க சொல்கிறது கரெக்டு தான்மா அண்ணாமலை சொல்கிறது அப்படின்னு எல்லாரும் இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர்களுக்குள்ளே இருக்கிற இந்த politics எல்லா இடத்துலையும் இருக்கும். அது வந்து இன்றைக்கி வெளியே பேசப்பட்டு அது வந்து எதிராளிகளுக்கு ஒரு வாய்ப்பாய் மாறி இருக்கிறது.
மாறு
உண்மையில் வந்து அண்ணாமலை தலைமையில் bjp வளர்ந்துருக்குது. அண்ணாமலை மட்டுமே வளர்த்துருக்காருன்னு இல்லை, அதில் பெரும்பான்மை சிரத்தையே அண்ணாமலை செலுத்தியிருக்கிறார். எல்லோருடைய ஒத்துழைப்பின் பேரில் இன்றைக்கு வந்து bjp பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
மாறி இருக்கு.
எல்லாம் கிண்டல் பண்ணாங்களே, நோட்டா கட்சி தாமரை மலரவே மலராது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட பதினோரு சதவீதத்துக்கு மேலே ஒரு ஓட்டை வாங்கியிருக்குது. ஒரு மூன்றாவது அணி இல்லை ஒரு மூன்றாவது கட்சி, மூன்றாவது கூட்டணி அப்படின்ற மாதிரியாவது வந்திருக்குல்ல.
அந்த ஆமா, அந்த இடத்துக்கு காங்கிரஸால வர முடியல. இன்னும் திமுகவோட நிழல்ல தானே காங்கிரஸ் இருக்குன்ற மாதிரி பேச
ம் திமுக அதிமுக அப்படின்ற கூட்டணிகளை தாண்டி bjp யும் ஒரு கூட்டணி அமைக்கிறது.
தாண்டி ம்
bjp யிலும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு பெரிய கட்சிகள் அங்கே போய் வந்து நிற்கிறாங்க.
கட்சி.
அவங்க வந்து இணைஞ்சு நிற்கிறாங்கன்னும் போது அது ஒரு பெரிய வெற்றி, ஒரு பெரிய மாற்றம் தானே. நீங்கள் வந்து இப்போ காங்கிரஸ் ஆட்சி செஞ்ச போது ஒரு காலத்து ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுகள்லாம் கம்யூனிஸ்ட் வந்து எதிர்கட்சியாக இருந்தான் தமிழக சட்டமன்றத்தில்,
ம். ஓ, காங்கிரஸ் ஆளும் கட்சி, கம்யூனிஸ்ட் எதிர்கட்சி.
கம்யூனிஸ்ட் எதிர்கட்சி.
ஓகே.
இப்போ எங்கே இருக்காங்க கம்யூனிஸ்ட்? எவனாவது ஒன்று கொடுப்பானா ரெண்டு கொடுப்பானா அப்படின்னு இவர்கள் வந்து தங்கள் சித்தாந்தத்தை விட்டுட்டு திராவிட சித்தாந்தத்தை, அதுவும் குறிப்பாக திமுகவின் சித்தாந்தத்தை கையில் எடுத்துன்னு போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
ம்.
இதே நிலையில் இருந்த ஒன்று ரெண்டு இல்லை நோட்டான்னு சொல்லப்பட்டு இன்றைக்கி bjp ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. அது நல்லதா கெட்டதாங்கிறது அவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது அது முடிவாகட்டும்.
தெரியும்.
உடனே நம்ம வந்து இப்பயே வந்து இல்லை இல்லை அவங்க எதிராக இருப்பாங்க, சரியாக இருப்பாங்க, நல்லா இருக்க மாட்டாங்களான்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஒரு சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தம் பிறந்தே ஆகணுங்க. இதுதான் இயற்கைங்க.
இயற்கை.
ஓகே
இவ்வளோ நாள் வந்து திராவிட சித்தாந்தம் தமிழகர் தமிழர்களை ஏமாற்றி கொண்டிருந்தது. இந்த சித்தாந்தத்துக்கு எதிராக ஒரு சித்தாந்தம் உருவாகி இருக்கிறது. இந்த ரெண்டு சித்தாந்தமும் மோதி ஒரு புதிய சித்தாந்தம் கூட பிறக்கட்டும்.
ஓகே
இதுதான் இயற்கையின் விதி. இது வந்து யார் தடுத்தாலும் நடந்தே தீரும். அந்த நடந்து தீர வேண்டிய விஷயத்தை இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் சிறிது வேகப்படுத்தியிருக்கிறார்.
இருக்கிறார் சார்.
அப்படித்தான் நம்ம இதை பார்க்க வேண்டும்.
அதே மாதிரி பிஜேபியோட தோல்விக்கு அதிமுகவோட கூட்டணி சேராததா காரணம்னு தமிழிசை சொல்றாங்க. இல்லைன்னா நம்ம ஒரு முப்பது எம்பியாவது அட்லீஸ்ட் வந்திருக்கலாம், அவ்வளோ பேராசை இல்லைனாலும் ஒரு பத்து எம்பியாவது வந்திருப்பாங்க. அதுதான் அவங்க சொல்ல வராங்க. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவரோட பணமான்றது முடிவு பண்ணல. ஆனா அந்த படத்தை, அந்த பணம் நான்கு கோடி ரூபாய் அந்த பணத்தை சரியா விநியோகம் பண்ணியிருந்தா ஒருவேளை ஒரு தொகுதியிலேயாவது bjp ஜெயிச்சிருக்கோன்னு பிஜேபியோட ஒரு மாவட்ட தலைவரே சொல்றாரு.
இல்லை, அது ஒரு முட்டாள்தனமான விஷயம். இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் பணம் தான் கொடுக்குறான்.
ம்
அதுக்காக நாங்கள் பணம் கொடுத்து தான் வந்து வெற்றி பெற்றோம்னு திமுக சொல்லட்டுமா?
சொல் சொல்ல மாட்டாங்க.
இல்லை வெற்றி பெற்ற எம்பிக்கள் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டுவாங்களா?
ஓப்பனா போய் யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
அதால் ரெண்டு எவனோ ரெண்டு முட்டா பைய பேசி அவனுக்கு இவனுக்கு இப்போ ஏதோ அதாவதுங்க இவங்க ஃபோனில் பேசியிருக்கணும், மேடையில் பேசலை, ஃபோனில் பேசியிருக்காங்க.
ம் ம்
இப்போ ஃபோனில் பேசின பிறகு இப்போ தி இப்போ பிஜேபிக்காரனா பேசுவான், இப்போ தான் அண்ணாமலை பிஏ கிட்ட பேசினேன், ஏதோ அண்ணாமலை வந்து என்னை வந்து பார்க்க சொன்னாராம் அப்படின்னு ரெண்டு பேரும் இயல்பாக பேசிக்கிறது இயல்பு தான்.
ஓகே.
அந்த மாதிரி ரெண்டு பேர் பெருமைக்கு பியத்துங்கிற கதைன்ற மாதிரி இவனுக்கு பெருமைக்கு இதை பேசி இன்றைக்கு வந்து அது ஒரு சிக்கலாக மாறி இருக்கிறது.
சிக்கல்.
ஆனால் மக்களுடைய கருத்து என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் திமுகவை தூக்கி சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு மக்கள் இயல்பாக பேசிக்கிறாங்க.
ம்
அந்த ஓட்டு சதவீதம் அப்படி தானே இருக்குது.
பேசுறாங்க.
இப்போ இன்றைக்கி அதிமுகவில் இருந்த ஒரு கூட்டணி கட்சி என்ன முப்பது ஒம்பது இடத்துல நீங்கள் முப்பத்தெட்டு இடத்துல நீங்கள் அறிவிச்சினீங்க வெற்றி பெற்றதா.
ஆமா சார்.
ஒரு சின்ன பையன் முத முதலாக வந்து தேர்தலில் நிற்கிறான், அவனை வெற்றி பெற்றதை அறிவிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. ஏங்க இது உண்மையிலே வந்து இவனாக பார்த்து அறிவிக்கிறாங்க, ஓட்டு வாங்கணுமில்ல. அப்போது அதை கடந்து அதை தாண்டி என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி எங்கள் பையனை நீங்கள் அறிவிச்சிங்கன்னா நாங்கள் உங்களை தலை மேலே தூக்கி கொண்டாடுவோம் அப்படின்னா, அப்போ நீங்கள் எதுக்கு அந்த கூட்டணிக்கு போனீங்க? தலை மேலே தூக்கி கொண்டாடினா நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்திருக்கலாம்ல, ஒன்று வாங்கியிருக்கலாம்ல.
திமுக கூட்டணியில ஒரு சீட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கலாமா?
உன் பையனுக்கு மட்டும்தான் வேணும், உன் பையன் தான் எம்பியாக வருது அப்படின்னா திமுகலேருந்து ஜெயிச்சிருக்கலாமே. நீங்கள் வந்து அவங்க வானா நான் சொல்லியிருப்பாங்க.
இல்ல சார், அவங்க குற்றச்சாட்டு வந்து ஒரு மணிக்கு மேல கலெக்டர் போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, அந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்தது, நாலாயிரம் இவ்வளவு நேரம் முன்னிலையில வந்தாரு, திடீர்னு எப்படி பின்னடைவாவாரு அப்படிங்கிறாங்க.
சார் நான் இல்லை, நான் அந்த விஷயத்துக்குள்ளே போகல. நீங்கள் அதுக்கு நீதிமன்றம் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
ம் ஆமா, அது உங்க உரிமை.
முப்பத்தெட்டு இடத்துல நீங்கள் அறிவிச்சிங்க, முத முதலாக ஒரு சின்ன பையன் நிற்கிறான், அவனை நீங்கள் ஜெயிக்க விட்டுருக்கலாமே.
ம்
யோ எருமாடு மாதிரி நீ நீ ஏன் ஒண்டியா தின்னுங்கிற, ஒரு சின்ன குழந்தை அழுதுருக்கான அவனுக்கு ரெண்டு வாய் ஊட்டக்கூடாதா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இது இருக்குது.
தேர்தல்ல வெற்றி தோல்வி சகஜம்னு. ஆமா.
அப்போ இப்படி இன்மெச்சூரிட்டி இயக்கங்களை சேர்த்து அதிமுக நின்னது.
ம்.
இப்போ இதே அதிமுக பிஜேபியுடனோ அல்லது பாமகவுடனோ இல்லது மொத்தமாக சேர்ந்து நின்று இருந்தால், இந்த மூன்று கட்சிகள் சேர்ந்து நின்று இருந்தால நாற்பதுக்கு நாற்பதை இவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
திமுக வந்திருக்காது.
அப்போது மக்களுடைய எதிர்பார்ப்பு இங்கே இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், ஒரு நாற்பத்தொம்போது சதவீதம் நாற்பத்தேழு சதவீதம் திமுகவான வாக்குன்றாங்க. அப்போ ஒரு அறுபது சதவீதம் எதிராக தானே இருக்குது.
ஆமா சார்.
அப்போது அறுபது பேர் நூறு பேர் நாற்பது பேர் திமுக வரணுன்றான், அறுபது பேர் வரக்கூடாதுன்றான்.
அறுபது
உங்களை வாக்கு சதவீதம் ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. நாற்பது இடத்துல நீங்கள் வெற்றி பெற்றீங்க, ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. நீங்கள் இப்போ என்ன தான் சொல்லுங்கள், அப்போ இப்போ வந்து அதிமுகவோட கட்சியோட கொள்கை அது, அவங்க கூட்டணி அவங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட, இன்றைக்கு தொடர்ந்து ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி ஒரு வேறு எட்டு இடங்களில் டெபாசிட் போகுது, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுதுன்னா அது உங்கள் கட்சிக்கு நீங்கள் அதை எப்படி நீங்கள் சொல்வீங்க? வெற்றி தோல்வி என்பது அது இயல்பு, இந்த தேர்தலில் தோற்றால் அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றோன்றதா நீங்கள் சொல்லுவீங்க.
சகஜம்.
ஆனால் சாதாரண அதிமுக தொண்டர் மனநிலை எப்படி இருக்கும்?
இவ்வளோ தேர்தலில் ஜெயிச்சோம் தோத்துட்டோம்ப்பா அப்படின்றத அவங்க போயிட்டோமே.
ஆ நம்ம டெபாசிட் கூட வாங்காமல் போயிட்டோமே அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்ல. அதால் இவங்க வந்து இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சிறு சிறு முரணில் இந்த கட்சிகள் வந்து தனிச்சு நின்னாங்க. இப்போ இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க, அதிமுக பிஜேபியை தள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க.
ம்.
அந்த பேச்சின் அடிப்படையில் இந்த இதை வந்து அண்ணாமலை என்ன முடிவு பண்ணுறாரு, அவங்களாம் நீங்கள் கூட்டணி விட்டு நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அசிங்கன்றதுக்காக விலகி போகிற அளவுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தினார்னு இன்றைக்கி பலவராக பேசுகிறாங்க.
ஆமா.
பரவாயில்ல, நாங்கள் வந்து கீழே வந்தாலும் எங்களுக்கு மீசம் மண் ஓட்டல, அவங்க தான் ஏன் போனாங்க, அவங்க ஏதோ நான் சொன்னதில் முரணு அது இதுன்னு போனாங்க அப்படின்னு போனாங்க. அதால் ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வந்து சேர்த்து வளர வைக்குங்கிறதெல்லாம் நம்ப முடியாது. இன்றைக்கி வந்து திமுக இருக்குது, விசிகா கூடயே இருக்குது.
கூட்டணி.
பல இடங்களில் விசிகா கொடி திருமாவளவன் கரங்களால் வந்து ஏற்றி வைக்கப்பட்ட கொடியை கொஞ்ச நேரத்தில் வந்து ரெவன்யூ வந்து பிடுங்கி போட்டு போயிடுது. இதே திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கொடியை வந்து சேலத்தில் ஏற்ற முடியல. யாரும் அந்த சேலத்தில் அந்த விடுதலை சிறுத்தை கொடியை ஏற்ற முடியாதபடி தடுக்கிறான்னு பார்த்தா முதல்ல வெளியில் விடுதலை சிறுத்தைகள் இல்லை, அவங்க பாமக அப்படின்னாங்க.
ஆ.
ஆக்சுவலி உண்மையில் திமுக பொறுப்பாளர் தான் அந்த கொடிகளை ஏற்ற விடக்கூடாதுன்றாங்க. அப்போது இதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாடு முழுக்க நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் அறிவிக்கிறாங்க.
ம்.
அப்போது சென்னையில் மட்டும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டமே நடத்தப்படலை. ஏன்னா இவங்க கூப்பிட்டு ஏதோ பேசியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்க, கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு சட்ட அந்த சட்டமன்றத்தில் கவர்னர் உரை.
ம்.
அப்புறம் கவர்னர் ஏதோ சொன்னார், போனார், வந்தார், ஒரு இஷ்யூ ஆச்சுன்னு வச்சுங்க. அப்போ அப்போது வேங்கை வயலுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை தேதி பதினொன்றுன்னு நினைக்கிறேன், பதினொன்று பதினொன்றாலும் திருமாவளவன் அறிவித்து அதற்கான ஆயத்த பணிகள் செய்கிறாங்க.
ம்.
உடனடியாக இந்த இஷ்யூ நடந்த உடனே அவங்க திமுக கூப்பிட்டு, நீங்கள் உங்கள் ஆர்ப்பாட்டத்தை அப்புறம் வச்சுங்க, கவர்னருக்கு எதிரான இந்த இந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை எல்லா கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து நீ நடத்து அப்படின்னு திருமாவளவனுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த வேங்கைவயல் ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வச்சுட்டு இதை நடத்தினார்.
ம். செக்ஷன் வருது. ஓகே.
அப்போது இந்த அறிவிப்பு வெளியிட்ட மறுநாள் திமுக என்ன சொல்லுது, திமுக அமைச்சர்கள் யாரும் இல்லை திமுக பொறுப்பாளர்கள் யாரும் கவர்னரை தரக்குறைவாக பேசக்கூடாது.
ஓகே.
அப்போ என்ன அர்த்தம்? ஐயோ நீ பேசாத, நான் அது பேசுறதுக்கு ஒரு ஆளை போட்டேன். ஒரு படத்தில் வந்து நம்ம வடிவேலுக்கு மேலே ஒருத்தனை அழுவான் பாருங்க,
ம். ஏன்னா நான் அழக்கூடாது.
ஆமாம், அந்த மாதிரி நம்ம பேச வேணாம், நான் இவனை பேச விட்டுருவோம் இந்த ஆளுங்களை, ஏதாவது ஒன்றுனா அவன் அது அவங்களாச்சு அப்புறம் கவர்னர் ஆச்சு அப்படின்னு பண்ணாங்க.
ஆமா.
அப்போ இது தெரியும்ல திருமாவளவனுக்கு, என்னையா எங்கள் ஆர்ப்பாட்டம்னு சொல்லி எங்கள் மக்களும் ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பான். இப்போது அதை நடத்திட்டு இதை நடத்துனா கூட பரவாயில்ல, நான் நடத்த தானே போகிறேன், அதை தள்ளிட்டு இதை நடத்துன்றாரு, எங்கள் மக்கள்கிட்ட என் செல்வாக்கு எப்படி போவோம்?
ம்.
அப்போ என்னுடைய செல்வாக்கை நீ வந்து குறைக்க பார்க்குற அப்படின்னு தானே இதை எடுத்துக்கணும் நம்ம.
குறைக்க பாக்குறீங்க. ஆமா சார்.
அது அவர் மன உள்ளுக்குள்ளே இருக்கோ வெளியே சொல்ல மாட்டாருன்னு வச்சுங்க. அப்போ அவர் இப்போ சில இடங்களில் கூட சொல்லுவார்ல, வந்து வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாதுன்றார். யார் கூட அவர் நின்று அரசியல் செய்கிறார்?
திமுக கூட
திமுக கூட நீண்ட நெடிய காலமாக நின்று அரசியல் செய்கிறார்.
நடிச்சு செய்யறாரு.
அப்போது திமுகவோட இருக்கணும்னா வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா,
மனசு சீட்டுக்காக இதெல்லாம் செய்யறாரு சார். அந்த ரெண்டு சீட்டு
அதுதான் அவர் சொல்கிறாருன்னா அவர் சொல்லுகிற அளவுக்கு திமுக என்ன செஞ்சுது?
திமுக என்ன செய்யுது?
நான் என்னைக்கு கட்சிக்கு வந்து அன்னைக்கு வெக்கமானதெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு டிஆர் பாலு சொன்னார்.
விட்டுட்டேன்.
அதையும் பார்த்தோம். அப்போது உங்கள் கட்சியில் இருக்கிறவனும் அது இல்லாமல் இருக்கணும், உங்கள் கூட இருக்கிறவங்களும் அது இல்லாமல் இருக்கணும்னு திமுக நினைக்குது செய்யுதுங்கிறதை திருமாவளவன் உணர்வார்ல.
சரி. கூட்டணி ம்.
அப்படி உணர்ந்தும் ஏன் அவனால் வர முடியலன்னா, சரி இதுதான் விதி, இதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு அவங்க நிற்கிறாங்க. அதால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா கட்சியிலும் இருக்கும். இன்றைக்கு வந்து இது பொது வழியில் பேசப்பட்டதால் எதிராளிகள் இதை தூக்கி சுமக்கிறான். ஏங்க கட்சிகளில் வந்து ஒரு பொறுப்பாளருக்கு ஒரு பொறுப்பாளர் கொலை பண்ணிக்கிறான்ல, அதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் நடக்கத்தானே செய்தி இயல்பா.
இந்த காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல
ஆ அதுலேயும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கட்சிக்காரர்கள் உட்பட ஒரு முப்பது பேர் லிஸ்ட்டு இருக்கிறதாவும் விசாரணை போது நாங்கள் சொல்லிட்டோம், யாராக இருந்தாலும் கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டோம்லாம் எல்லாம் சொன்னாங்க.
இருக்கு. கைது
அதுக்கப்புறம் தேர்தல் ஓட்டு எண்ணிக்கிற போது ஜெயக்குமார்னு ஒருத்தன் இருந்தானா செத்தானான்னு எல்லாரும் மறந்துட்டாங்க.
இந்த
அதால் பொதுவாக கட்சியில் வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு பொறுப்பாளரும் போராட வேண்டித்தான் இருக்கும்.
இருக்கு.
அதுதான் நேச்சர். அதில் எழுந்த சில சிக்கல்கள் இன்றைக்கு அண்ணாமலை வந்த பிறகு அவர் வந்து பலரை வச்சு அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு எல்லாரையும் ஓரம் கட்டுறாருன்னா அது இயல்பாக அப்படி தான் இருக்கும். நாளைக்கு வந்து இப்போ இன்னொருத்தரே தலைவராக வராங்க, அண்ணாமலை அந்த கட்சியில் இருக்காருன்னு வச்சுங்க, அண்ணாமலை எதாச்சும் ஏதாவது பேசிட முடியுமா?
ம். முடியாது.
அப்போ என்ன சொல்லுவாங்க கட்சி, என்ன சொல்லுவாங்க தலைவர், அது அவரோட சொந்த கருத்து, கட்சியின் கருத்து இல்லை அப்படின்னு சொல்ல தானே செய்வாங்க.
சொந்தக்கு
அதால் இது எல்லா கட்சியிலும் நடக்கிற விஷயம்.
நடக்கிற
இன்றைக்கு bjp என்ற ஒரு பேசுபொருளாக இருப்பதால் இந்த பேச்சும் பேசப்படுகிறது.
சார், என்னதான் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் பாத்தீங்கன்னா அந்த உட்கட்சி பூசல் இருந்தாலுமே ஒரு கட்சியோடைய விஷயங்களை ஒரு பொதுத்தளத்துல சொல்லக்கூடாது. அது செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களை சொன்னாலே போதும். அதை பிஜேபியோட தலைமை தான் வந்து எதிர்த்து பேசி இதை தடுத்து நிறுத்தணும். சோ இன்னுமே இதுக்கப்புறம் பிஜேபியில என்னெல்லாம் நடக்க போகுது, தேர்தலுக்கு முன்னாடி என்னெல்லாம் விஷயங்கள் வந்துட்டு பிஜேபியில மாறப்போகுது, மாநில தலைவரை மாத்துவாங்களா இல்லையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்கான நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.